இவரின் பன்முகக் கலைகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை மகத்துவத்தை தன்னுள் வைத்திருந்தவர். எழுத்தாளர், பதிப்பாளர், பேச்சாளர், தொழில் முனைவர், பொதுத்துறை நிறுவனர், டிராவல் லிட்ரேச்சர் எனப்படும் தமிழ் பயண இலக்கியங்களை இயற்றி பதிப்பாக வெளியிட்டவர். இன்றைய யூடியூப் டிராவலர்களுக்கு சுமார் 120 ஆண்டுகள் முன்னோடி ஆவார் இவர். கோயமுத்தூரில் ஆரம்பகால தொழில்துறையை கட்டமைத்தவர்களில் நரசிம்ஹலு நாயுடு மிகவும் முக்கியமானவர். நீலகிரியின் புகழ்பெற்ற தோட்ட உரிமையாளரான ராபர்ட் ஸ்டேன்ஸ் உடன் சேர்ந்து 1888இல் கோயம்புத்தூரில் CS&W mills நிறுவனத்தை ஆரம்பித்தார். இன்று அது ஸ்டேன்ஸ் மில் எனப்படுகிறது. நூல் ஆலைகள் கோவை மாவட்டத்தின் பஞ்சத்தை போக்கும் என்ற அவரின் கூர்நோக்கு பார்வை நிஜமாகியது. பல தொழிலாளர்களின் வாழ்க்கையில் பஞ்சத்தை போக்கியது. அதைத் தொடர்ந்து கோவையில் பல நூல் ஆலைகள் உருவாகின. பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைத்தது. நல்ல ஊதியமும் கிடைத்தது. மில்லில் வேலை என்று சொன்னால் மறுப்பேதும் சொல்லாமல் மணப்பெண் கிடைத்துவிடும். நூல் ஆலைகள் அத்தகைய முக்கியத்துவம் பெற்று விளங்கியது. அதற்கு ஆணிவேராக இருந்தவர்தான் திரு நரசிம்ஹலு நாயுடு அவர்கள். தொழில் முனைவோருக்கு முன்னோடியாக போத்தனூரில் கோவையின் முதல் சர்க்கரை ஆலையை அமைத்தார். அது மட்டுமா, இன்று கோவை கல்வியில் சிறந்த மாவட்டமாக விளங்க அஸ்திவாரம் போட்டவரும் இவரே. இன்றும் கோவையில் இயங்கி வரும் பல பள்ளிக்கூடங்கள் அன்று அவர் கட்டியவைதான். அவர் பெயரில் நரசிம்மலு நாயுடு நினைவு உயர்நிலைப் பள்ளி மிகவும் பிரசித்தம். கோவையின் பல புகழ்பெற்ற பொது அமைப்புகள் நரசிம்மலு நாயுடுவால் அமைக்கப்பட்டவை. Coimbatore Cosmopolitan Club, Coimbatore College Committee, Coimbatore Cooperative Store ஆகிய அமைப்புகளை உருவாக்கினார். கோவை நகருக்கு சிறுவாணி குடிநீரை நினைவாக்க டேம் கட்டுமான பணிகளுக்கு பொருளுதவி, பண உதவி செய்து திரு CS Ratna Sabapathi அவர்களுக்கு பக்க பலமாகவும் நின்றார். கொங்கு நாட்டில் பிரம்ம சமாஜத்தை பரப்பியவர்களில் நாயுடுவுக்கு பெரும் பங்கு உண்டு. அனைத்து மக்களும் சாதி சமய பாகுபாடின்றி ஒன்றாக சேர்ந்து ஒரே இறைவனை வழிபடும் முறைதான் பிரம்ம சமாஜம் ஆகும்.